கனடாவுக்கு செல்வதற்கு தயார் நிலையில் இருந்த இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருபத்தி இரண்டு வயதான பி பனுஜன் என்பவர் உயிரிழந்துள்ளார். நாளைய தினம் கனடா செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். அதிவேகமாக மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற இளைஞர் மதிலுடன் மோதிய விபத்தில் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். சடலம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக தாயகத்தில் விபத்தில் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. அதிலும் மோட்டார் சைக்கிள்களில் பயணிக்கும் இளையோரே அதிகளவில் உயிரிழந்துள்ளனர். அதிவேகமான பயணமே இந்த விபத்துகளுக்கான காரணம் என்று போலீசார் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.